ஒரு முக்கோணம் வச்சா இது பெருசு ஒரு முக்கோணம். அதுக்கப்புறம் புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, இது ஒரு முக்கோணம். புத்தி ரேகையிலிருந்து இது ஒரு சின்ன முக்கோணம், ஒன்று ரெண்டு, இது ஒரு ரெண்டாவது முக்கோணம். இது வந்து மூணாவது முக்கோணம். இந்த புத்தி ரேகையில் ஒன்று நாலாவது முக்கோணம். இந்த புத்தி ரேகைக்கும் விதி ரேகைக்கும் இங்கே ஒரு முக்கோணம். கிட்டத்தட்ட பல முக்கோணங்கள் இருக்கின்றன. ஒன்று கணக்கான, அதாவது ஐந்து ஆறு முக்கோணம் பக்கமாக இருக்கு. இது மாதிரி முக்கோணம் உங்கள் கையில் பெரிய முக்கோணமாக இருக்கணும் சார். பெரிய முக்கோணமாக எவ்வளோ தூரம் எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக முக்கோணம் இருக்கோ அவர்களுக்கு நீண்ட ஆயுள், ஆயுள் நீண்டு இருக்கும். நல்ல அருள் வாக்கு சொல்லக்கூடிய நல்ல ஒரு பக்குவமான நல்ல மனிதராக இருப்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இந்த முக்கோணத்தின் மூலமாக. முக்கோணம் தான் இவருடைய இவருடைய கையில் ஒரு கையை பார்க்குறோம், கையில் முக்கோணம் தான் சிறப்பான அமைப்பு. ஆராய்ச்சி பண்ணி வாழ்க்கையில் ஒரு நல்ல டெவலப்பான நல்ல பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.